எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை மற்றும் சஷ்டி திதி நாளான இன்றைய தினம் நம்ம வீடுகளில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்போடு எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து வைக்கணும், இதனால் எப்படி நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் பிரச்சனைகளும் தீரும், செல்வம் சேர்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆடி வெள்ளிக்கிழமை பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாட்கள் அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள். அதுலேயும் ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக கருதப்படக்கூடிய காரணத்தால் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள் ரொம்பவுமே ஒரு சக்தி வாய்ந்த நாட்களாக கருதப்படுது. எல்லா நேரங்கள்லையுமே, அதாவது எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையுமே வழிபாடு எதுவுமே செய்யாதவங்க கூட ஆடி வெள்ளிக்கிழமைகளில் வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்தாலே கட்டாயமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களில் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி விரதமிருந்து அம்மனிடம் கோரிக்கைகள் அனைத்தையுமே முன்வைக்கும் பொழுது இது நாள் வரைக்குமே இருந்த தொல்லைகள் அனைத்துமே நீங்க பெற்று நலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்கு. கன்னி பெண்களுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை நாட்களில் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். ஆடி வெள்ளியில அம்மனுக்கு உகந்த கூழ், வேப்பிலை, எலுமிச்சை வைத்து படையல் செய்து வருவது அப்படிங்கிறது பெரும்பாலும் அனைவருக்குமே வழக்கமாக இருக்கும். முப்பெரும் தேவிகளும் ஆடி வெள்ளிகளில் முதல் மூன்று வாரங்களில் பூ அலங்காரத்தோடையும், நான்காவது வாரம் காய் அலங்காரத்தோடையும், ஐந்தாவது வாரம் பழ அலங்காரம் மேற்கொள்வது அப்படிங்கிறது ஒரு சில கோவில்களில் வழக்கமாகவே செய்துட்டு வருவாங்க. இப்படி இந்த புண்ணியம் நிறைந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு ஜாடி இருக்கு இல்லைங்களா, கல்லுப்பை வெள்ளிக்கிழமை நாட்களில் வாங்குவது சிறப்பு. அப்படி இந்த கல்லுப்பை வாங்கி புதுசாக நீங்கள் ஒரு ஜாடியில் நிரப்பிட்டு, அதாவது முன்னாடி வைத்திருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்து வேறொரு கிண்ணத்தில் போட்டு வச்சுட்டு அந்த ஜாடியை முழுவதுமே சுத்தப்படுத்தி அன்றைய தினம் ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது வாங்கக்கூடிய கல்லுப்பை புது ஜாடியில் நிரப்பிட்டு அதுக்கப்புறமா இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை குறித்த நேரத்தில் நீங்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதை யார்கிட்டையும் சொல்லணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. இல்லை நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிறீங்க, இது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற சிந்தனையின் குழப்பத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கூட எந்த ஒரு தயக்கமுமே இல்லாமல் இந்த ஒரு குறித்த செயலை செய்யுங்க. வீடுகளில் விளக்கேற்ற முடியாத பெண்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்கள் கிட்ட சொல்லி செய்ய சொல்லலாம். மொத்தத்தில் இந்த கல்லுப்போடு இந்த குறித்த நாள் சஷ்டி மற்றும் ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை, அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரம், அது மகா ஈஸ்வரருக்கு உகந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதால கட்டாயமாக இந்த ஒரு அதிசேர்க்கை வரக்கூடிய நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு மற்றும் பரிகாரத்தால் கை மேலே பலன் கிடைப்பதில் சந்தேகமே இல்லை. சரி, வீட்டு பூஜை அறையில் ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது கண்டிப்பாக பெண்கள் என்ன ஒரு பொருளை வைத்து வணங்கணும்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கை வைத்து வணங்குங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளையுமே செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் இந்த ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை சஷ்டி திதி நாயகனான முருகப்பெருமானுக்கு உகந்த திதியோடு இணையுது அப்படிங்கிறதால கட்டாயமாக இந்த குறித்த நாளின் பொழுது மஞ்சள் கிழங்கை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். ஒரு கிழங்கு வைத்தா கூட போதும், கட்டாயமாக பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரமானது கிடைக்கப்பெறும். அப்படி வைத்து வணங்கப்பட்ட மஞ்சள் கிழங்கை கட்டாயமாக நீங்கள் பத்திரமா எடுத்து வைத்திருக்கணும். அடுத்தவர்களுக்கு தரக்கூடிய தாம்பூலத்தில் மறந்தும் சேர்த்து கொடுத்துறாதீங்க. இதனால் பெரும் கஷ்டங்கள் உங்களை வந்து சேரும். இதை ஞாபகத்தில் வைத்து செயல்படுங்க. இப்படி இந்த குறித்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் கட்டாயம் இந்த நாளின் பொழுது வீட்டுக்கு வருகை தரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கோவிலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் கூட மூத்த சுமங்கலிகள் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய தாம்பூலம் செட்டை கொடுத்து நீங்கள் ஆசி பெறுவது அப்படிங்கிறது உங்களை பிடித்திருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் துயரங்களும் விலகுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அதனால் இந்த ஒரு செயலை நீங்கள் கண்டிப்பாக செய்திருங்க. சரி, கல்லுப்பை நம்ம வாங்குகிறோம். எப்போ வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரை நேரத்தில் தான் வாங்கணும். காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று குறித்த சுக்கிரஹோரை நேரத்தில் கல்லுப்பை ஏதாவது ஒரு நேரம் பார்த்து வாங்கிடுங்க. காலை நேரம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியும்னா செஞ்சுருங்க. நீங்கள் வாங்கின கல்லுப்பை வீட்டு பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் வைத்து வணங்கணும். அதை தொடர்ந்து மீதம் இருக்கக்கூடிய கல்லுப்பை ஜாடியில் கொட்டி வைக்கணும். இப்படி நம்ம செய்துட்டு அந்த சுக்கிரஹோரை நேரம் முடிவதற்குள்ளாகவே நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை ஐந்து ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அதுவும் கல்லுப்பு ஜாடியில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ கல்லுப்பு ஜாடி பீங்கானில் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த குறிப்பிட்ட பரிகாரம் செய்யும் பொழுது கட்டாயமாக பிளாஸ்டிக் டப்பாவில் கல்லுப்பை கொட்டி வைத்து செய்யக்கூடாது. பீங்கானாக இருக்கலாம், இல்லை கண்ணாடியாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பிளாஸ்டிக் மட்டும் இருக்கக்கூடாது. இதை நினைவில் வைத்துக்கொள்ளுங்க. எவர் சில்வரும் கூடாது. சரி, இப்போ கல்லுப்பு ஜாடிக்குள்ளே ஐந்து ரூபாய் நாணயம் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் பெரும்பாலும் நிறைய பேர் சில்லறை நாணயங்கள் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும். அந்த சில்லறை நாணய கிண்ணத்துலேருந்து ஐந்து ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இல்லை எந்த ஒரு பரிகாரத்துக்குமே பயன்படுத்தாத அந்த ஐந்து ரூபாய் நாணயமாக இருக்கலாம். இல்லை பர்ஸ்லேருந்து ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து செய்துக்கோங்க. ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு அது கூட ஒரு முழு ஜாதிக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜாதிக்காயை எடுத்து அந்த நாணயத்தோடு சேர்த்து கைகளில் வைத்து மகாலட்சுமி தாயாரை வணங்கிட்டு உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வம் அப்படின்னு சொன்னால் அந்த பெண் தெய்வத்தினுடைய நாமத்தையும் சொல்லி வணங்கிட்டு அந்த ஐந்து ரூபாய் நாணயம் மற்றும் ஜாதிக்காயை சேர்த்து கல்லுப்பு ஜாடியில் மறைத்து வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. கடன் தீரணும், கஷ்டம் விலகணும், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த அதிசக்தி வாய்ந்த நாளன்னைக்கு செய்யக்கூடிய இந்த ஒரு குறித்த செயலால் கட்டாயமாக படிப்படியாக நம்மளுடைய கடன் சுமைகள் தீரும். பணம் பெருகுவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே விலகி பணம் மழை போல சேர்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இதை நம்ம செஞ்சுட்டு அப்படியே விட்டுறணும். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே ஜாடியில் இருக்கக்கூடிய கல்லுப்பை எடுத்து பயன்படுத்தும் பொழுது அதில் நம்ம வைத்த நாணயமும் ஜாதிக்காயும் அப்படியே இருக்கணும். அதை தொடர்ந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும் பொழுது கட்டாயமாக நமக்குள்ளே ஏற்படக்கூடிய மனத்தெளிவு, இது நாள் வரைக்குமே நம்மளை பிடித்திருந்த எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கம் இது அனைத்திலிருந்தும் விலக பெற்று நல்ல சக்தி நமக்குள்ளேயும் சரி நம்ம வீட்டுக்குள்ளேயும் சரி நிறைந்து இதனால நமக்கு பண கஷ்டம் அனைத்துமே தீர்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். நிறைய நேரங்களில் எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறையான ஆற்றல் இது அனைத்துமே நிறைந்திருக்கக்கூடிய காரணத்தால் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலுமே அது துலங்காத நிலை இருந்துட்டு இருந்திருக்கும். இது அனைத்துமே தீர்ந்து இனி வரக்கூடிய நாட்கள் நமக்கு நிம்மதி, சந்தோஷம், இன்பம் இது அனைத்துமே பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை.
கல்லுப்பு ஜாடியில் இருக்கக்கூடிய கல்லுப்பை தினசரி சமையலுக்காக பெண்கள் கிட்ட சொல்லி பயன்படுத்த சொல்லுங்கள். போட்டு வச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. தினசரி அந்த கல்லுப்பை எடுத்து பயன்படுத்தணும். பயன்படுத்தும் பொழுது மட்டும்தான் மாற்றம் தெரியும். ஜாடியில் இருக்கக்கூடிய கல்லுப்பு வந்து தீர்ற வரைக்குமே நம்ம பயன்படுத்தணும். தீர்ந்த நிலைக்கு வருது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் புது கல்லுப்பு பாக்கெட்டை வாங்கி அதை நீங்கள் கொட்டி பயன்படுத்திக்கலாம். ஜாதிக்காயினுடைய தன்மை நல்லாவே தான் இருக்கும். ஒரு சில நேரங்களில் உப்புல நீர் விட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் தன்மை மாறுபடும். அந்த ஜாதிக்காயினுடைய தன்மை கொஞ்சம் வேறுபடும். அப்போ அந்த நேரத்தில் ஜாதிக்காயை மட்டும் எடுத்து நீங்கள் ஓடுகின்ற பக்கத்தில் நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னா அந்த ஓடுகின்ற நீரில் விட்டுறலாம். இல்லை கால்படாத இடத்துல போட்டுட்டு தொடர்ந்து செய்துக்கிட்டே வாருங்க. இந்த பரிகாரத்தை இந்த ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது செய்ய தொடங்கி நல்ல மாற்றங்கள் உங்களை நாடி வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது தொடர்ச்சியாக இதே முறையை நீங்கள் பின்பற்றி வந்தாலே கண்டிப்பாக இது நாள் வரைக்குமே இருந்த பணம் சார்ந்த கஷ்டங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட முடியும். கடனால் ரொம்பவுமே கஷ்டப்பட்டீங்க, கடனால் நிறைய அவமானங்களை சந்திச்சிங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் அந்த கடன் சுமை அனைத்துமே தீர்வதற்குண்டான நல்ல ஒரு பணவரவானது ஏற்படும். ஏன்னா கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய பொருள் இல்லைங்களா? அப்படி அந்த அம்சம் பொருந்திய பொருளில் வேறாற்றல் இருந்திருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது இந்த ஒரு பொருளை நம்ம சேர்ப்பதன் பலனா கண்டிப்பாக பண முடக்கங்கள் அனைத்துமே தீரும். எல்லா கடனுமே தீர்ந்துருச்சு, நல்ல ஒரு பண சேர்க்கை ஏற்பட ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் உண்டியலில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்திருங்க.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை மற்றும் சஷ்டி திதி நாளின் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம பயன்படுத்தக்கூடிய கல்லுப்போடு சேர்க்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.